சிபி தமிழரசி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். தமிழ் பார்த்தோம்னா ஜெயபிரகாஷ்க்கு வந்து கீர்த்தி வச்சு அவங்க ட்ரீட்மெண்ட் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இது சுத்தமாக கணேஷுக்கு பிடிக்கல. ஏன்னா ஜெயபிரகாஷ்க்கு மட்டும் ட்ரீட்மெண்ட் கொடுத்து நல்லபடியாக எந்திரிச்சு வந்துட்டாக்கி அப்புறமா அவ்வளோதான், அவன் எல்லா உண்மையும் வந்து ஜானுக்கிட்ட சொல்லிடுவான். அதனால நம்ம சொல்ல விடாமல் தடுக்கணும்னா எப்படியாவது இந்த ட்ரீட்மெண்ட்டை நம்ம தடுத்து நிறுத்தணும்னு சொல்லிட்டு கணேஷ் வந்து நினைக்கிறாங்க. ஆனால் அவங்களால தடுத்து நிறுத்த முடியல. இதனால தமிழோட கதையை முடிச்சிட வேண்டியது அப்படின்னு சொல்லிட்டு கணேஷ் வந்து திட்டம் போடுறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் வந்து பார்த்தோம்னா கீர்த்தியை தன்னுடைய வீட்டுக்கு அழைச்சிட்டு வராங்க. அப்போ வந்து ஜானு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, மீனாவும் சொல்கிறாங்க, எப்படியாவது என் பையனை நீதாம குணப்படுத்தி தரணும். அவன் இத்தனை வருஷமா அவன் படுத்த படுக்கையாகவே இருந்துட்டான். ஆனால் இதுக்கு மேலே வந்து நீ கொடுக்குற ட்ரீட்மெண்ட்ல கண்டிப்பாக அவன் வந்து எந்திரிச்சிருவான்னு எனக்கு ஒரு நம்பிக்கை வந்திருக்குது அப்படின்னு சொல்லவும் அப்போ கீர்த்தி சொல்லிட்டு இருக்கிறாங்க, அம்மா நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படிங்கவும் இப்போ மீனாவும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, என் புருஷன் பழைய மாதிரியே வந்துடணுமா, இது உன் கையில தான் இருக்கு அப்படின்னு சொல்லும் போது அப்போ கீர்த்தியும் நம்பிக்கையோட சொல்லிட்டு போறாங்க. அடுத்து பார்த்தோம்னா தமிழ் வந்து கீர்த்தியை அழைச்சிக்கிட்டு அவங்க பிரகாஷ் இருக்கிற ரூமுக்கு அழைச்சிட்டு போறாங்க. அங்கே போனதுமே வந்து கீர்த்தி வந்து அவங்க தமிழ்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்த ட்ரீட்மெண்ட் எல்லாமே வந்து இவர் எந்திக்க கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க கொடுத்துருக்குறாங்க. ஆனால் யார் இந்த மாதிரிக்கு பண்ணுனாங்கன்னு தெரியல அப்படிங்கவும், ஏன் தமிழ் இந்த விஷயத்தை பற்றி நீ வந்து ஜானு அம்மா கிட்டையும் மீனா மேடத்துக்கிட்டையும் சொல்லிட வேண்டியதுதானே அப்படிங்கும்போது, இல்லை அவங்கள்ட்ட சொன்னாக்கி கண்டிப்பாக தாங்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் எதுக்காக இந்த மாதிரிக்கு மாமாவுக்கு எந்திக்க கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த தப்பான ட்ரீட்மெண்ட்டை கொடுத்தாங்கன்னு தெரியல. ஏன்னா கண்டிப்பாக வந்து டாக்டர்கிட்ட இந்த மாதிரிக்கு வந்து இவருக்கு எந்திக்க கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு தப்பான ட்ரீட்மெண்ட்டை கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க. அதனால தான் அவர் இந்த கொடுத்துருக்கிறாரு. ஆனால் யார் இந்த மாதிரிக்கு செய்ய சொன்னாங்கன்னு தெரியல. அவங்கள கையங்குளமாக கண்டுபிடிக்கிறதுக்காக தான் இந்த விஷயத்தை பற்றி யாருக்கிட்டையும் சொல்ல வேண்டானே. அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயம் தெரிஞ்சாக்கி ஜானுமாவும் மீனா அத்தையும் தாங்கிக்க மாட்டாங்க. அவங்க யாருன்னு சொல்லி நானே கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து கீர்த்தி சொல்லிட்டு இருக்காங்க, இந்த ட்ரீட்மெண்ட்டை மட்டும் நம்ம ஆரம்பிச்சோம்னா கூடிய சீக்கிரத்திலே உங்கள் மாமா வந்து எந்திரிச்சிருவார் அப்படிங்கவும், அப்பா எங்கள் மாமா எந்திக்க கூடாது, எந்திரிச்சாக்கி யாருக்கும் ஏதோ பிரச்சனை இருக்குது, அதனால தான் எந்திக்க கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து ஒரு ட்ரீட்மெண்ட்டை கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லவும், கீர்த்தி இந்த ட்ரீட்மெண்ட்டை மட்டும் நீ வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன்னா மாமா கூடிய சீக்கிரமே குணமாயி எந்திரிச்சிருவார்ல அப்படின்னு சொல்லும் போது கண்டிப்பாக குணமாயிருவார் அப்படின்னு அவங்க சொல்லவும், அடுத்து பார்த்தோம்னா அங்கே கணேசை தான் கட்டுறாங்க. அப்போ வந்து கீர்த்தி இந்த மாதிரிக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கிறத பார்த்துட்டு அவங்களுக்கு எரிச்சலாக இருந்துட்டு இருக்குது. என்ன பண்ணுறதுக்கு தெரியலையே, இந்த மாதிரிக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டாக்கி பிரகாஷ் வந்து எந்திரிச்சிருவானா, எந்திரிச்சது மட்டும் இல்லாமல் நம்மளை பற்றின எல்லா உண்மையும் வந்து சொல்லிடுவான், அதுக்கப்புறமும் நம்ம நினைச்சது எதுவுமே நடக்காம போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு கணேஷ் வந்து நினைக்கிறாங்க. இது எல்லா பிரச்சனைக்கு காரணம் இந்த தமிழ் தானே. நம்ம வந்து ஜானத்துக்கிட்டையும் மீனாக்கிட்டையும் எவ்வளோ சொன்னாலும் சரிதான், ஆனால் அவங்க தமிழ் எடுத்த முடிவு தான் சரியான முடிவுன்னு சொல்லிட்டு அவங்க வந்து தமிழ் எடுத்த முடிவுக்கு வந்து அவங்க சரின்னு சொல்லிட்டாங்க. நம்ம என்ன சொன்னாலும் காது கொடுத்து கேட்குற நிலமையில இல்லை. இப்போ கீர்த்தி வந்து அவங்க ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டாக்கி கண்டிப்பாக வந்து இவன் பழைய மாதிரிக்கு எந்திரிச்சிருவான், அது எந்திக்க விடாமல் நடக்கணும்னா நம்ம தமிழை ஃபஸ்ட்டு ஸ்டாப் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. தமிழ் இருக்கிற வரைக்கும் நம்மளுக்கு தொந்தரவு கொடுத்துட்டு தான் இருப்பான்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அடுத்ததான் அங்கே பார்த்தோம்னா வந்து வெண்பாவை தான் காட்டுறாங்க. அப்போ வெண்பா வந்து வராங்க.
என்னப்பா என்னாச்சு அப்படிங்கும்போது, இல்லை ஒன்றும் இல்லாமா அப்படிங்கிறாங்க. இல்லைப்பா நீங்கள் எதை யோசனை பண்ணிட்டு இருக்கிறீங்க, உங்கள் முகத்தை பார்த்தாலே தெரியுது என்ன பிரச்சனை அப்படிங்கும்போது, எல்லாம் இந்த தமிழாலதாம்மா, இந்த தமிழ் கொடுக்குற பிரச்சனையை தான் தாங்க முடியல, இவளை எப்படியாவது வீட்டை விட்டு அனுப்பணும்னு சொல்லி பார்த்தோம்னா இப்போ என்னன்னா அடுத்ததான் வந்து கீர்த்தின்னு சொல்லிட்டு ஒருத்தி கூட்டிகிட்டு வந்திருக்கிறா, இப்போ இவளால் எவ்வளோ பிரச்சனை தெரியுமா அப்படின்னு சொல்லும் போது, ஏன்பா கீர்த்தி வந்து இப்போ வந்ததுனால உங்களுக்கு என்ன பிரச்சனை, அவங்க வந்து மாமாவுக்கு தானே ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கிறாங்க, அப்படி இருக்கும்போது உங்களுக்கு என்னப்பா பிரச்சனை அப்படிங்கும்போது, இல்லைம்மா அவன் எந்திக்க கூடாது, அவன் வாழ்நாள் ஃபுல்லாக இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், என்னப்பா சொல்றீங்கன்னு கேட்கும்போது, இல்லைம்மா நான் சொல்கிறேன், ஆனால் இப்போதைக்கு என்கிட்ட அது வந்து எதிர்பார்க்காத, என்னால் வெளியே சொல்ல முடியாது, ஆனால் இதெல்லாம் எப்படியாவது ஸ்டாப் பண்ணணும், பழைய மாதிரிக்கு வந்து அவர் தான் வந்து அவங்க பிரகாஷ்க்கு வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லவும், உடனே வந்து அதுக்கு தான் என்ன பண்ணுதுன்னே தெரியல அப்படிங்கவும் உடனே வெண்பா வந்து சொல்கிறாங்க, சரிப்பா உங்களால் எதோ சொல்ல முடியலங்கிறீங்க, ஆனால் பரவாயில்ல இப்போ என்ன பண்ண போறீங்க அப்படிங்கும்போது, அதுதான் எனக்கு ஒன்றும் புரியல அப்படிங்கும்போது, தமிழோட கதையை முடிச்சிட வேண்டியதுதானே அப்படிங்கிறாங்க. இதை கிட்டதுமே கணேஷ் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னம்மா சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஆமாப்பா அந்த தமிழோட கதை முடிஞ்சாதான் எனக்கும் சிபியை தான் கிடப்பாரு, நீங்களும் நினைச்ச மாதிரிக்கு நடக்கும்பா அப்படின்னு சொல்லவும், உடனே பார்த்தோம்னா அவங்க சரின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு திட்டத்தை போடுறாங்க. இங்கே பார்க்கும்போது தமிழ் வந்து அவங்க ஆபீஸில் தான் இருக்கிறாங்க. அப்போ வந்து ஒரு 4-5 பேர் அங்கே வரவும், ஏன்னா இது எல்லாமே கணேஷ் போட்ட திட்டமாக தான் இருக்குது, தமிழோட கதையை முடிச்சாதான் நம்ம இந்த வீட்டில் நம்ம தொடர்ந்து இருக்க முடியும், இந்த சொத்து எல்லாமே நம்ம கைக்கு வரும், அது மட்டும் இல்லாமல் தமிழோட கதை முடிஞ்சிருச்சுன்னா நம்ம பொண்ணை வந்து சிபிக்கு எப்படியாவது கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு பல திட்டங்களை கணேஷ் வந்து அவங்க நினச்சிக்கிட்டு இந்த மாதிரிக்கு செயல்படுத்துறாங்க தமிழோட கதையை முடிக்கணும்னு சொல்லிட்டு. அடுத்ததாக பார்த்தோம்னா 4-5 பேரும் வரவும் உடனே வந்து அவங்க தமிழ் வந்து பார்க்குறாங்க. நீங்களாம் யார் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே உடனே பார்த்தோம்னா அவங்க ஒரு கூர்மையான ஆயுதத்தை எடுத்து காட்டுறாங்க. அதை பார்த்ததுமே தமிழ் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. நீங்களா யாருடா, ஒழுங்கு மரியாதை இங்கிருந்து போங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்தவும், இவளை பிடிங்கடா, இவளோட கதையை முடிச்சிட வேண்டியதான்னு சொல்லும் போது உடனே தமிழ் வந்து அவங்களெல்லாம் போட்டு அடிடின்னு அடிக்கிறாங்க. அவங்க கிட்ட இருந்து தப்பிச்சு ஓடுறவும் உடனே வந்து தமிழை துரத்திக்கிட்டு அவங்க எல்லாருமே வராங்க. எங்க பார்த்தோம்னா வந்து சிபியை தான் காட்டுறாங்க. சிபி வந்து அவங்க இசையை வந்து அவங்க ரெண்டு பேரும் வரவும் அப்போ இசை விட்டு வந்து சிபி வந்து பேசிக்கிட்டே வராங்க. இசையும் வந்து புஷ்பா புஷ்பான்னு சொல்லிட்டு அவங்க வந்து பேசிக்கிட்டே வரவும் அப்போ தமிழ் வந்து அங்கேருந்து தப்பிச்சு ஓடோடி வராங்க. அப்போ தமிழ் இப்படி ஓடோடி வரதை பார்த்துட்டு உடனே சிபி வந்து என்னாச்சு தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அங்கே பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா உடனே 4-5 பேர் அவங்க பின்னாடி தொடர்ந்து வரவும் அப்போ சிபி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. நீங்களா யாரடா அப்படிங்கும்போது, இங்கே பாரு நீ பாட்டுக்கு ஒதுங்கிக்கோ, இவளோட கதையை நாங்கள் முடிக்க போகிறோம் அப்படிங்கவும் உடனே சிபி வந்து அவங்க பார்க்குறாங்க. பார்த்ததுமே தமிழ்கிட்ட சொல்கிறாங்க, தமிழ் நீ இசை அழைச்சிக்கிட்டு நீ வீட்டுக்கு போ அப்படிங்கும்போது இவளை விடாதீங்கடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, அப்படியா என்ன மீறி நீங்கள் என்ன பண்ணிடுவீங்கன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க சிபி சொல்லவோ, நான் தான் சொல்கிறோம்ல தமிழ், இசை அழைச்சிட்டு நீங்கள் இருந்து கிளம்பு அப்படிங்கிறாங்க. உடனே பார்த்தோம்னா அவங்க இசையை அழைச்சிக்கிட்டு தமிழ் போகிறாங்க. ஆனாலும் பயந்துக்கிட்டே போகவும் எங்கே பார்த்தோம்னா சிபி வந்து அவங்களெல்லாம் போட்டு வெளு வெளுன்னு வெளுத்து வாங்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் கணேஷ் வந்து நினைக்கிறாங்க, இப்போதுக்குள்ளே எப்படியும் வந்து தமிழோட கதையை முடிஞ்சிருக்கணும், அவ்வளோதான், நம்ம நினச்சதெல்லாம் நடந்துரும், இனிமேல் அவளால் நம்மளுக்கு எந்த தொந்தரவும் கிடையாது, அவள் கதை முடிஞ்சிருச்சுன்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு கணேஷ் வந்து அவங்க சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் அடுத்ததான் சிபி இங்கே எல்லாத்தையும் அடித்து வெளுத்து வாங்கிறதாங்க. அப்போ கணேஷ் வந்து அவங்களுக்கு ஃபோன் பண்ணுறாங்க, என்னடா நான் சொன்ன மாதிரிக்கு அவளுடைய கதையை முடிச்சிட்டிங்களா அப்படிங்கும்போது, நீங்கள் வேற எங்கள் கதை முடியாமல் போனதே பெரிய விஷயம் அப்படிங்கிறாங்க. என்னடா சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும், இந்த மாதிரிக்கு வந்து சிபி வந்து எங்களை போட்டு அடின்னு அடித்து வெளுத்து வாங்கிட்டுறாரு, அவர்கிட்ட இருந்து தப்பிச்சு வந்தாலே போறோம்னு சொல்லிட்டு நாங்களாம் வந்துட்டோம் அப்படிங்கவும் இது கிட்டதுமே கணேஷ் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. எப்படியாவது தமிழோட கதையை இவனுங்களா முடிச்சிருவாங்கன்னு பார்த்தாக்கி இப்படி இந்த சிபி வந்து இடையில வந்து இப்படி தடுத்து நிறுத்திட்டான் அப்படின்னு சொல்லிட்டு எரிச்சல் அடைவோம். அடுத்ததான் அங்கே பார்த்தோம்னா தமிழ் அவங்க வந்து இருக்கிறாவும் அப்போ வந்து சிபியை பார்க்கறதுக்கு அவங்க ஓடோடி வராங்க. சிபி சார் உங்களுக்கு ஒன்றும் இல்லை அப்படிங்கும்போது, நான் தான் இசையை அழைச்சிட்டு உன்னை போக சொன்னோம்ல, எதுக்காக அங்கே இருந்து அப்படிங்கவும், உங்களை விட்டுட்டு நான் என்னால் எப்படி போக முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே அப்போ சிபி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இவங்களாம் யார் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் எனக்கும் தெரியல, நான் ஆபீஸில் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது இவங்களாம் அந்த மாதிரி பண்ணாங்க, இவங்களை யார் இப்படி அனுப்பிவிட்டாங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், சரி உனக்கு ஒன்றும் ஆகலைல அப்படின்னு சிபி வந்து கேட்கும்போது, இல்லை எனக்கு ஒன்றும் ஆகலை அப்படிங்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா சிபி வந்து அவங்க தமிழை அழைச்சிட்டு போகவும் அப்போ தமிழ்கிட்ட வந்து அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்கே பாரு தமிழ், இனிமேல் நீ கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இருக்கணும், எல்லாம் அந்த குறிஞ்சிநாதனோட வேலையாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்போ சிபி வந்து நம்ம கிட்ட காட்டுற அக்கறையை பார்த்துட்டு தமிழ் வந்து அவங்க சிபியே பார்த்துட்டு வராங்க. அப்போ இசை வந்து புஷ்பா மாமா அப்படின்னு சொல்லிக்கிட்டே வரவும் உடனே வந்து அவங்க தமிழ் வந்து பார்த்தோம்னா அவங்க இசையை அழைச்சிக்கிட்டும் அவங்க இன்னொரு பக்கம் வந்து சிபி பக்கத்தில் வந்து அவங்க வந்துட்டு இருக்கவும் சிபியும் வந்து தமிழை அழைச்சிக்கிட்டு வராங்க. இதை பார்த்துட்டு தமிழ் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் அடுத்ததாக பார்த்தோம்னா அவங்க தமிழ் அவங்க சிபியும் சேர்ந்து அவங்க வராங்க. இசை வந்து தன்னுடைய அம்மா வீட்டில் கொண்டு விட்டுட்டு தமிழும் சிபியும் சேர்ந்து வரதா கணேஷ் வந்து பார்க்குறாங்க. பார்த்ததுமே எரிச்சல் அடைகிறாங்க. இவரோட கதையை முடிச்சுக்கிட்டு இன்னைக்கு வந்து அவனுங்க பண்ணுவாங்கன்னு சொல்லி பார்த்தோம்னா இங்கே என்னன்னா ரெண்டு பேரும் ஜோடி போட்டு வந்துட்டு இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு எரிச்சலோட இருந்துட்டு இருக்கோம். இன்னொரு பக்கம் வெண்பா வந்து வராங்க. என்னப்பா இந்த மாதிரிக்கு நடந்து போச்சு அப்படிங்கும்போது, ஆமாம்மா அவனுங்க வந்து கடைசியில் இந்த மாதிரிக்கு பண்ணிட்டானுங்க, இந்த சிபி மட்டும் குறுக்க வராமல் இருந்திருந்தா தமிழோட கதையை முடிச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இங்கே பார்க்கும்போது சிபியும் அவங்க தமிழோட சேர்ந்து வரதை பார்த்துட்டு அவங்க வெண்பாவும் எரிச்சலோட இருந்துட்டு இருக்கிறாங்க. இப்படி ஜோடி போட்டு வரதை பார்க்கும்போது எப்படி இருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, இவ இந்த ஒரு தடவை வேணா தப்பிச்சிருக்கலாம், ஆனால் கண்டிப்பாக என்கிட்ட இருந்து இவ தப்பிக்க முடியாது, இவளை அடுத்த தடவை நான் என்ன பண்ற பார் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க கணேஷ் போகவும் அடுத்ததான் அங்கே பார்த்தோம்னா தமிழ் வந்து அவங்க சந்தேகம் வருது. அப்போ ஒருவேளை நம்ம கதையை முடிக்கிறதுக்காக இந்த மாதிரிக்கு வந்திருக்கிறாங்கன்னா மாமாவுக்கு நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்கறது யாருக்கோ பிடிக்கல, அதை தடுத்து நிறுத்துறதுக்காக தான் இந்த மாதிரிக்கு செஞ்சிருப்பாங்களோ, அப்போ ஆக மொத்தத்தில் யாருன்னு சொல்லிட்டு நம்ம கூடி சீக்கிரமே கண்டுபிடிக்கணும் அப்படின்னு நினைக்கவும் அப்போ அவங்களுக்கு ஒரு யோசனை வருது. மாமா ரூம்ல நம்ம சிசிடிவி கேமரா வச்சிடலாம், ஆனால் அந்த விஷயம் யாருக்குமே தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க நினைக்கிறாங்க. ஏன்னா அப்படி நம்ம வச்சாதான் மாமாவை இந்த மாதிரிக்கு குணப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு யார் நினைக்கிறாங்கன்னா நம்ம கையங்களமா கண்டுபிடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க.